Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்கோம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்து கோழி பண்ணை பிஸ்னஸ், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் கோழி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வந்து ஃபாலோ பண்ணணும், என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, எவ்வளோ லாபம் வரும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம வந்து தரப்போகிறோம். நீங்கள் வந்து பிராய்லர் கோழி பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணைக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளான சின்ன கோழி குஞ்சு. ஃபஸ்ட் டைம் நீங்கள் கோழி வந்து விடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ் செட்டப்பில் தான் இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிராம் வந்து அவங்க வந்து கொண்டு வந்து விடும்போது இருக்கும். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தி கொடுக்குற மாதிரி தான். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அதாவது பெரிய பெரிய கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் பயனீர், சுகுணா, அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கோழி குஞ்சுகளை வந்து இவங்ககிட்ட வந்து கொடுத்து இவங்க வந்து வளர்த்தி நாற்பது நாள் கழித்து வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொந்த இடம் இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சொந்த இடம் இருந்து நீங்கள் ஒரு பார்த்திங்கன்னா ஷெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா பக்கம் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் கோழி குஞ்சு பக்கத்தில் விட்ருக்காங்க. இந்த ஏரியா வந்து ஃபுல்லாகவே வந்து காற்று போகாத மாதிரி வந்து கவர் பண்ணி வச்சுருக்காங்க. சன்லைட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெம்பரேச்சரில் வந்து மெயின்டைன் பண்ணணும் போல். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து ரெகுலராக செக் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பல்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கேட்டு தெரிஞ்சிட்டது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
சக்திங்க. சக்தியிலிருந்து பார்த்தீங்கன்னா ராஜநரத்து கிராம வில்லேஜுங்க, கஸ்தூர் நகர் கிராமங்க. இது பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை ஆரம்பித்து ஒரு ஆறு வருஷம் ஆகுதுங்க. ஆறு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது இப்போ வருஷத்துக்கு ஒரு அஞ்சு பேட்ச்சு நாலு பேட்ச் அந்த மாதிரி தான் வருங்க. சம்மர் பே இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மற்ற பேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவாங்க அப்படின்னாக்குங்க. சம்மர் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு குஞ்சு நானூறு குஞ்சு கம்மியாக தான் விடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கோழி வந்து அவிய டிரான்ஸ்போர்ட்டோட முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி ஆறு ரூபா செலவுங்க. அவிய கொண்டு வந்து இறக்கி விட்றது. அப்போ அதே ஃபீடு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டோட நாற்பத்தி ரெண்டு ரூபா வருங்க. நம்மளுக்கு வந்து வளர்ப்பு கூலி தானுங்க. கிலோவுக்கு வந்து ஆறு ரூபா ஐம்பது காசுங்க. பார்த்தீங்கன்னாக்கா குஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு நேரம் ஃபீடு போடணுங்க. டப்பாவும் அப்படித்தாங்க. அது வந்து வேறு ஷிஃப்டிங்கர்னு சொல்லியிருக்கு, அதுக்கு தனியாக தண்ணி ஊற்றி வைக்கணுங்க. ரெண்டு நேரம் கழுவிங்க. இதே கொஞ்சம் குஞ்சு பெருசாகி பிரித்து விட்டோம் அப்படின்னாக்கா ஒரு பாஞ்சு நாளைக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ரெண்டு நேரம் தீனி போடணுங்க. பெரிய வீடு இல்லைங்க. சாயங்கால நேரம் அந்த பெரிய டிங்கர் மட்டும் அலா இது கழுவி ஊற்றினா போதுங்க. மறுபடி காலையில் ஒரு அலாசு அலாசி ஊற்றிடுவோங்க.
ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேரம் மட்டும் ஃபீடு போடுவோங்க. இந்த
இந்த ப்ரீடோட நேச்சரே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ வரையிலும் வந்து வளர்ந்துரும். ஸோ இது வந்து இந்த ப்ரீடோட நேச்சர். ஸோ அந்த ப்ரீடு தான் வந்து வாங்கி இவங்க வந்து வளர்த்துறாங்க. இதுக்கும் நாட்டுக்கோழிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா, பிராய்லர் கோழி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணைக்குள்ளேயே வச்சு வளர்த்துறாங்க. நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா வெளியே போய் அதுவாக வந்து தீன் வந்து எடுத்துக்கும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸு. அது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ப்ரீடு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வளரக்கூடியது. நம்ம நாட்டுக்கோழியில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் டு ஒரு வருஷம் வரையில் வளரக்கூடிய ப்ரீட்ஸ் எல்லாமே இருக்குது.
நம்ம போட்டு வச்சுட்டோம். நாளைக்கு ரெண்டு டைம் போடணுங்க சிக்ஸில் மட்டும் ஒரு பத்து நாளைக்கு.
ஆ ஆ ஓகே.
அப்புறம் அதுவே நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஈவினிங் டைம் டைம் மட்டும் ஒரு தடவை போட்டால் போதுங்க.
ம் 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 டெம்ப்ரேச்சர் வந்து ஆனால் எப்படி எந்த லிமிட்டில் வச்சுக்கணும்னு நமக்கு தெரியுங்களா?
நம்ம டெம்பரேச்சர் மீட்டர் இருக்குதுங்க.
ம்.
நம்ம அதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாங்க. மினிமம் தொண்ணூறு டிகிரிக்கு மேலே இருக்கணுங்க சிக்ஸில்.
அப்படியா?
ஒரு வாரத்துக்கு வந்து அது மெயின்டைன் பண்ணணுங்க.
ஓ! சரி சரி சரி.
அதுக்கப்புறம் தேவைப்படாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஓ அதில்
சிக்ஸ் வந்த டேஸ்லேருந்து செவன் டேஸ் வரலும் கம்பல்சரி ஹீட் டெம்பரேச்சர் வந்து கொடுக்கணும்.
ஓகே ஓகே. இது அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவைப்படாதா?
தே டெம்பரேச்சர் தேவைப்படாதுங்க.
ஓ சரி சரி.
நம்ம சிக்ஸ் பெருசாக பெருசாக பார்த்தீங்கன்னா அது ஹைட் பண்ணிட்டு வரணும். அது வந்து ஒரு எட்டு இன்ச் ஏழு இன்ச்சுங்கிற மாதிரி தண்ணி வந்து ரெகுலராக மெயின்டைன் பண்ணணும்.
ஓ! ஆனால் இது ஆனால் இந்த அளவு தான் வந்து இங்கே இங்கே இப்போ இருக்குது. இந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ஆ ஆமாங்க,
அதுலேருந்து அங்கே போயிட்டுருக்கும். தீர தீர அதுவே வந்து ஃபில் ஆகிக்கும்.
அதே லோட் ஆகிட்டு இருக்குங்க.
ஓ சரி சரி சரி.
ஆட்டோ டைப் மாதிரிங்க.
ம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்கு. ஸோ எப்பப்பெல்லாம் தண்ணி வந்து அதில் கம்மியாகுதோ ஸோ அப்போ வந்து அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபில் ஆகிக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் கட்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்ஸ் வச்சுருக்காங்கல்ல பார்த்திங்களா, அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீடு ப்ளஸ் வாட்டர் ரெண்டுமே வந்து வச்சுக்குவாங்க. இவங்களோட கால்குலேஷனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழி அப்படிங்கிற கணக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகணும் ஒழிய ஜாஸ்தியாக வந்து போடக்கூடாது. இப்போ சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோழி வரையிலும் வந்து விடலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே வந்து விட முடியாது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இவங்க ஒவ்வொரு செட் ஆஃப் பேட்ச் வந்து இவங்க வந்து கோழி வந்து விடும்போது இந்த மஞ்சிங்கிறத வந்து மாற்றுவாங்க. மஞ்சிங்கிறது இந்த தேங்காய் நார்லேருந்து பிரிக்கக்கூடிய மஞ்சி. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா விலை கொஞ்சம் அதிகமாக. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ஃபேன் ஆஃப் பண்ணால் எந்திரிச்சுக்குங்களா?
நாளான கோழி. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளான கோழி குஞ்சு, ஒரு முப் ஒரு நூறு கிராம் நல்லா தீனி எடையுள்ளதாக இருக்கும்.
ஓடிட்டு ஓ! சரி, சரி, சரி.
சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது முப்பது நாளுக்கு அப்புறம் ஃபேன் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா இந்த பண்ணோம்னாக்க ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஃபேன் ஆஃப் பண்ணோம்னாக்கா ஒரு கால் மணி நேரங்க தீனி எடுத்துக்கு நல்லா தண்ணி குடிச்சுக்குங்க.
சைஸில் வந்து இருக்கும். ஓ! ஓ! சரி, சரி. ஓகே, ஓகேங்க.
இப்போ கொஞ்சம் புழுக்கமாக இருக்குதுங்களுங்க. அந்த உப்பசத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாய் திறந்துட்டு இருக்குது பாருங்க.
ஆமாம், ஆமாங்க.
அது அந்த உப்பசமாக இருக்கிறதுக்கு வெயில் அதிகமாக இருந்ததுன்னா அந்த மாதிரி வாய் திறந்துட்டு இருக்குங்க.
சரி, சரி, சரிங்க.
அந்த வாய் திறந்துட்டு இருந்ததுனாக்கா எனர்ஜி பூரா அதுலேயே போயிருங்க, வெயிட் ஏறாதுங்க கோழிங்க.
ஓ! சரி, சரி, சரிங்க.
ம் பார்த்தீங்கன்னா பாகரம் ஓட்டணுமுங்க.
ஆ. ஆ,
பார்க்குற இந்த கிளைமேட் ஓட்ட மாட்டாங்க. அந்த சம்மர் சீசன் ஓட்டுவோங்க. அடுத்தது அந்த புரட்டாசி மாதம் வெயில் ஜாஸ்தியாக இருக்குங்க.
ஆமாங்க.
அந்த சீசனுக்கு ஓட்டுவோங்க.
பாகர்னாங்க எது சொல்கிறீங்க?
ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி அடிச்சிட்டு இருக்குங்க உள்ள கோழிக்குங்க.
ஆ, அந்த ஸ்ப்ரே தண்ணி மாதிரிங்களா?
ஆ ஆமாங்க. இது இன்னும் மேலே பைப் இருக்குது.
ஓ சரி. ஆமாம் ஆமாங்க.
ஆமாங்க.
ஆ. ஓ சரி சரி சரிங்க. இதில் தண்ணி ஸ்ப்ரே ஆகிட்டே இருந்ததுன்னா அது கொஞ்சம் புழுக்கம் இல்லாமல் இருக்குது இல்லை?
ஆ சும்மா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு பத்து நிமிஷம் ஓடுங்க.
ஓ சரி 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 சரிங்க. இதெல்லாம் தீவனங்களா இதெல்லாம்?
ஆ தீனி தண்ணிங்க.
சரி சரி சரிங்க. இது எப்போ எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணுங்க இதை?
இது வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்குங்க,
ம்.
காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரம் போடுவோங்க. ஒரு பா ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு இருபத்தஞ்சி நாள் வரைக்குமே ரெண்டு நேரம் போடுவோங்க.
ஓகே. ஆ.
அதுக்கு மேலேலாம் ஒரு நேரம் டப்பா ஃபுல்லாக நப்பி விட்ருவோங்க.
சரி சரி சரிங்க.
ஃபுல்லாக நப்பி விட்டோம்னாக்க இருபத்தி நாலு மணி நேரம் வந்துருங்க.
ஓகே ஓகேங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் வராட்டியும் டப்பா இப்போ காலியாயிருச்சுங்க.
ஆ.
அதாவது வெயிட் ஏறுற டைமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டப்பா காலியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பகல் டைமுக்கு அந்த வெயிலெல்லாம் அடிச்சதுனாக்குங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இல்லை அப்படின்னாக்க உங்களுக்கு மார்ட்டாலிட்டி ஆகிறக்கு ஆரம்பிக்குங்க.
ம். ம். சரி சரிங்க. இது அவங்களே வந்து எடுத்துகிட்டு போய்க்கிறாங்களா?
ஆ அவியில இறங்கி கொ கொண்டு வந்து விட்டு அவியில எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அவங்க எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு வளர்த்தி மட்டும் கொடுக்கணும்.
வளர்த்தி கொடுக்குறது மட்டும்தாங்க.
சரி சரி சரிங்க. இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்கீங்க இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க.
ரெண்டு சேர்ந்துங்களா?
ரெண்டும் சேர்ந்துங்க. ம்.
ஐயாயிரம். ஒரு இப்போது இது வந்து ரெண்டாயிரம் இருக்குங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்குங்களா?
ஆ ரெண்டாயிரத்தி எழுநூறு பக்கம் வருங்க.
ரெண்டாயிரத்தி எழுநூறுங்களா? ரெண்டாயிரத்தி எழுநூறு. நீங்கள் எவ்வளோ விடலாங்க இதில்?
அதாங்க ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது அந்த அவ்வளோதான் விட முடியுங்க.
அந்த மாதிரி விடலாம். ஓகே ஓகே. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழி அந்த மாதிரி கணக்கு.
அந்த ரேஞ்ச் வருங்க. அது சம்மர் சீசன் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் விடுவாங்க.
ஆ, அது வெயிலுக்கு உங்களுக்கு தான்.
ஆமாங்க. சம்மர் சீசன் பார்த்தீங்கன்னா இதே நாலு இரநூறு தான் விடுவாங்க.
ஆ ஓ சரி சரிங்க. ஐயாயிரம் இருக்கிற இடத்துல இப்போ கம்மி பண்ணி தான் விடுவாங்க.
ஆமாங்க. ஒரு முந்நூறு நானூறு கம்மி பண்ணி தான் விடுவாங்க.
சரி சரி சரிங்க. ஏதாவது செலவு பண்ணாங்களா இல்லை அவங்க கொடுக்குறத விட நம்ம?
அவிங்க கொடுக்கறது தானுங்க.
ஆ.
அது ரொம்ப ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைனாக்கா கம்பெனிலேயே மெடிசன் இருந்ததுன்னா கொடுத்துருவாங்க.
ம் ம்.
இல்லை அப்படின்னா வெளியில் வாங்கி தான் ஊற்றணுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
அதுக்கு நம்ம கை காசு தான் போடணும்.
கை காசு போட்டு தான் வாங்கி ஊற்றணுங்க.
சரி சரி சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்ததுங்க.
ஆ.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமாங்க.
பெனிஃபிட்டு கம்மி தாங்களா?
இப்போல்லாம் போடுறோன்னு சொல்லி கேட்டாக்கவே வேண்டான்னு தான் நான்லாம் சொல்லுவேங்க.
அப்படிங்களா?
ஆமாம். ஏன்னா இன்றைக்கி செட்டு செலவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செட்டு பத்து லட்ச ரூபா வருதுங்க.
ஆ ஓ சரி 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 சரிங்க.
ஆமாங்க.
ஆ, பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி.
ஆமாங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் மாதம் என்ன ஆச்சுங்க? ஒரு ரூபானாக்கும் கூட.
ஆமாம் ஆமாம். <laughs> அதான் கண்ணு. நம்ம சொந்த இட இடம் இருந்ததுன்னா போட்டுக்கலாங்கிறீங்க.
ஆமாங்க. சொந்த இடமே இருந்தாலுமுங்க பணம் சொந்த பணமாக இருக்கணுங்க.
வாடகை. ஆ.
இப்போ அதாவது லோன் வாங்காதபடிக்கு கடன் வாங்காதபடிக்கு போடுறதுனா போடலாங்க.
ஆ. சரி சரி சரிங்க.
கடன் வாங்கி போடுறதுனாக்கெல்லாம்
கொஞ்சம் யோசிச்சு.
ஆமாங்க. டைம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடி ஆகணுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. இதுக்கு வந்து கமர்ஷியல் இதுங்களா? கரண்ட்டுங்க.
சர்வீஸுங்களா?
ஆ கரண்ட்டு.
கமர்ஷியல்னாக்கா எப்படி இங்கே கேட்குறீங்க?
ஓ இல்லை, இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறத விட சார்ஜ் அதிகமாக வருங்களா?
இது சார்ஜ் அதிகம் தானுங்க. யூனிட்டுக்கு நாலு ரூபாய்ங்க.
ஓ சரி சரி சரிங்க.
பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடி இந்த பாகரி எல்லாம் எல்லாமே ஓடிச்சுனாக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட்டு பில்லு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சு வருங்க.
ஆ ஓ மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுங்க.
ஓ இல்லை, அந்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தானுங்க.
ரெண்டு மா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை.
ஆமாங்க.
ஆ இப்போ கரண்ட்டு பில்லு உங்களுக்கு செலவு, வேறு ஏதாவது ஊசி ஏதாவது போடணுன்னா உங்களுக்கு செலவு வரும் இல்லைங்களா?
ஆமாங்க.
உங்களுக்கு அதை தவிர்த்து வேறு ஏதாவது செலவு இருக்குங்களா?
வெளியில் மருந்து ஒன்று ரெண்டு வாங்கி ஊற்றுறதும் வருங்க.
ஆ சரி சரி சரிங்க.
அது வாங்கி ஊற்றும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் செலவு வெளியிலேருந்து ஒரு பாஞ்சு ரூபா பா ஒரு பேட்சுக்கு பண்ணணுமா இருக்குங்க.
ஓ பாஞ்சு ரூபா நீங்கள் பண்ணியே தீரணுங்க.
ஆமாங்க.
ஆ ம் ம்
தீவனம் போடுறது, டப்பா டப்பா கழுவுறது, மஞ்சி கழுவுறது, கோழி ம மத்தியான நேரத்தில் எழுப்பி விட்றது, ஃபே ஃபேன் போடுறது, ஆஃப் பண்ணுறது.
ம் ம் இந்த மாதிரி அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஆ ஹெல்ப் பண்ணுவோம்.
தீனெல்லாம் நீங்களே போட்டுருவீங்களா காலையில்?
ஆ தீனி இல்லைங்க, நாங்கள் ஸ்கூலுக்கு போனால் அப்பா போடுவாங்க.
எல்லாம் லீவு நாளைக்கு ஹெல்ப் பண்ணுவோங்க.
ஆ ஓ சரி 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 சரி.
லீவு லீவு இருக்கிற அன்றைக்கி ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ
லீவு இருக்கிற நாங்கள் டப்பா கழுவுவோம், எங்கள் அப்பா அம்மா டீ தீனி போடுவாங்க.
ம் ம்
இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு இது நாலாயிரத்தி ஐநூறு கோழி இருக்குது அப்படின்னாக்குங்க ஒரு முந்நூற்றம்பது மூட்டை வந்துடுங்க.
ஆ
ஒரு பதினாலரை டன்னு பக்கம் வருங்க.
முந்நூற்றம்பது. ஓ சரி சரி சரிங்க.
ஆமாங்க.
ஆ முந்நூற்றம்பது மூட்டைங்களா?
ஆமாங்க. ஐம்பது கிலோ மூட்டைங்க.
ஆ ஒரு பே ஒரு பேட்சுக்குங்களா?
இப்போ முந்நூற்றம்பது மூட்டை. ஆமாங்க.
மொத்தமாக உங்களுக்கு முந்நூற்றம்பது மூட்டை தேவைப்படும்.
முந்நூற்றம்பது மூட்டை ஒரு பேட்சுக்கு வருங்க.
சரி சரி சரி.
நாற்பத்தஞ்சு நாளில் அந்த முந்நூற்றம்பது மூட்டை தீனி தின்றுங்க.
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 ஆ அப்பா ஆ
பதினாலரை டன் தீனி திங்குங்க. ம்.
அது இது தனியாக தீனுக்கு தனியாக நான் நாற்பத்தி ரெண்டு, கோழிக்கு ஒரு முப்பத்தாறு.
ஆமாங்க.
ஆ நாற்பத்தி ரெண்டுங்கிறது உங்களுக்கு ஒரு மூட்டை கணக்குங்களா?
இல்லைங்க, கிலோவுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபாய்ங்க.
ஆ
அதாவது ஒரு மூட்டை வந்து ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. டிரான்ஸ்போர்ட்டு ரெண்டு ரூபா போடுவானுங்க.
ஆ சரி சரி சரிங்க. ஆ டிரான்ஸ்போர்ட் தனியாக ரெண்டு ரூபா.
ஆமாங்க.
ஆ ம் ம் ஓ சரி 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 சரிங்க.
இது வந்து குஞ்சு வந்து முப்பது ரூபாய்ங்க. டிரான்ஸ்போர்ட் ஆறு ரூபாய்ங்க.
அப்போ மொத்தம் உங்களுக்கு ஆனால் அவங்களே ஏற்றுக்குவாங்க இல்லைங்களா?
எதுக்குங்க?
இப்போ அந்த முப்பது ரூபாய் அவங்க வந்து கொடுத்து உங்ககிட்ட வளர்த்துறது தான் இல்லைங்களா மெயினாக?
அவங்க கொண்டு வந்து விட்டு நம்ம நாம் வளர்த்தி கொடுக்குறோங்க.
ஆ
வளர்ப்பு கூலி வந்து நம்மளுக்கு ஆறா ஆறு ரூபா ஐம்பது காசுங்க.
ஆறுரூவா அதுதான் நம்மளோட இது.
ஆமாங்க.
மற்ற செலவெல்லாம் அவங்களே ஏற்றுக்குவாங்க. இப்போ இந்த ம்
மற்ற செலவெல்லாம் அவங்க ஏற்றுக்குவாங்க. அந்த ஒன்று ரெண்டு மருந்து நாம் வாங்கி ஊற்றுறோம். அதான் அந்த ஒரு பாஞ்சு ரூபா செலவு பண்ணணும்னு சொன்னேன்லங்க.
ஆ செலவு அதான் அதாங்க.
அந்த ஒன்று ரெண்டு மருந்துகள் நாம் வாங்கி ஊற்ற வேண்டியது வருங்க.
சரி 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 சரிங்க. ஆ
அந்த மருந்து வாங்கி ஊற்றுனா மட்டும்தான் அதை எடுக்க முடியுங்க. அந்த மருந்து கம்பெனியில் இருக்காதுங்க.
ஆ இருக்காதுங்க. ஆ ஆ அதான் அதான் அதான்.
ஆமாங்க. வெளியில் வாங்கி ஊற்ற சொல்லுவாங்க. ம்.
இந்த கிளைமேட் உங்களுக்கு பரவாயில்ல. ஆ
இந்த டைம் கிளைமேட்டு இது பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க.
ஆமாங்க.
மேலே இந்த இதுதான் போட்டிருக்கும், ஓலை தான் போட்டிருக்கணும்.
ஓலை போட்டு மேலே தகர சீட்டுங்க.
ஓ சரி சரி சரிங்க.
ஓலைக்கு மேலே தகரம் இருக்குங்க.
ஆனால் ஓலை தான் வந்து பெட்ரு இல்லைங்களா கொஞ்சம் க ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க. ஓலை தான் கொஞ்சம் கூலிங்காக இருக்குங்க. என்ன ரேட்டு தான் ஏற்றி கொடுத்தாங்கனாக்காங்க.
ஆ ஓ சரி சரி சரி.
ரேட்டு தான் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்குறாங்க. இது கட்டுப்படி ஆகாதுன்னு வைங்களேன்.
ஓ சரி சரிங்க. ஆ கட்டுப்படி ஆகாது.
ஆறு ரூபா ஐம்பது காசுங்கிறது வந்து கட்டுப்படி ஆகாதுங்க. அப்புறம் இந்த மஞ்சி பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எக்ஸ்போர்ட் நிறுத்தணுங்க.
ஓ
எக்ஸ்போர்ட் நிறுத்துனாங்கனாக்கா மஞ்சி வந்து எங்களுக்கு கம்மி ரேட்டுக்கு கிடைக்குங்க.
ஆ ஆ ஆ
பார்த்தீங்கன்னா முதல்ல எண்பது ரூபாய்க்கு வாங்கி போட்டிருந்தாங்க மூட்டைங்க.
சரி சரி சரிங்க.
எழுபது கிலோ மூட்டையில் அடைச்சி கொடுப்பாங்க.
ஆ ஆ
எண்பது ரூபா, எண்பத்தஞ்சு ரூபா, தொண்ணூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு ஆகி போச்சுங்க மஞ்சி.
சரி, சரிங்க. ஓ! சரி, சரி, சரிங்க.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எரு விற்றாக்க அந்த காசு பத்துறது இல்லைங்க. கையிலேருந்து பறித்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எரு விற்கிறோம்னாக்குங்க, மறித்து ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா கையிலேருந்து போடணுமா இருக்குதுங்க.
ஆ. இத மறுபடியும் நீங்க வந்து எடுத்துட்டு புதுசா போடுவீங்களா?
ஆமாங்க, இதை எடுத்துகிட்டு மறித்து புதுசாக தான் போடணுங்க.
ஓ! சரி, சரி, சரிங்க. அதுக்கு
இது ஒவ்வொரு பேட்சுக்கும் எடுத்துகிட்டு தான் போட்டாகணுங்க.
ஆ இது உங்க கை காசுங்களா இதெல்லாம்?
ஆமாங்க, எருவெல்லாம் இது எங்கள் கை காசு தானுங்க மஞ்சி போடுறதெல்லாங்க.
ஓ! சரி, சரி, சரி. ஓ! சரி, சரி, சரிங்க.
இப்போ அந்த எக்ஸ்போர்ட் வந்து அந்த மஞ்சி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க.
சரி, சரி, சரிங்க.
அந்த எக்ஸ்போர்ட் நிறுத்துனாங்கனாக்கவே எங்களுக்கு
உங்களுக்கு கொஞ்சம் கம்மி விலையில கிடைக்கும்.
கொஞ்சம் கம்மியாகுங்க. அதில் கொஞ்சம் பெனிஃபிட் ஆகுங்க.
ஆ. சரி, சரிங்க. ம்.
டெய்லியும் ஒரு பத்து இருபது இந்த மாதிரி மார்ட்டாலிட்டி ஆகுங்க. குறைஞ்சது ஒரு பத்தெல்லாம் போயிருங்க.
அப்படிங்களா? பத்து போயிருங்களா?
ஆமாங்க.
சரி, சரி, சரிங்க.
இது வந்து நம்ம கணக்கில் தான் பிடிப்பாங்க.
ஓ! இது நம்ம கணக்கு தாங்களா?
ஆமாம், இது நம்ம கணக்கு தானுங்க.
சரி, சரி, சரிங்க.
அவன் எடுக்கிற கோழிக்கு மட்டும்தான் அவன் கணக்குங்க.
அவங்க கணக்குங்க.
ஆமாங்க, மற்ற இதெல்லாம் நம்ம கணக்கு தானுங்க.
மத்தபடி அப்ப இந்த இதில ஒரு முப்பது ரூபா போட்டிருப்பாங்களா? அந்த இது நம்மளுக்கு இதாயிருங்களா?
இது நம்மளுக்கு லாஸ் தானுங்க.
ஓ!
இது இந்த மாதிரி மார்ட்டாலிட்டி போகாத இருந்துட்டால் நம்மளுக்கு ஏதோ கொஞ்சம் பெனிஃபிட்டுங்க.
அதான், அதான்.
போச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு லாஸ் தானுங்க.
ஆனா ஒரு பத்து போயிருங்களா எப்படியுமே?
டெய்லி பத்து போகுங்க. ஆமாம் ஆமாங்க, டெய்லி பத்து போயிருங்க.
அப்படிங்களா? ஓ! அப்போ நான் நாற்பது நாளைக்கு நானூத்தம்பது போயிருங்க.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு நானூற்றம்பது போயிருங்க.
அப்போ ஐயாயிரம் விட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
நானூற்றம்பது போயிருங்க. நாலாயிரம் ஐயாயிரம் விட்டாங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சு தான் வருங்க.
ஆ ஓ! சரி, சரி, சரிங்க. ஆனா அது அவங்களுக்கும் தெரியும் இல்லைங்களா?
தெரியும் தெரியுங்க.
அதான், அதான்.
அதில் வந்து வர்றது அந்த வீக்ஸு பிடிக்க மாட்டாங்க. வீக்ஸ் வந்து நம்ம கணக்கில் தான் டிசி விடுவாங்க.
எதுங்க?
அந்த வீக்ஸ் அந்த கை கால் மொண்டியெல்லாம் இருக்குதுங்களங்க, அந்த வீக்ஸ் பிடிக்க மாட்டானுங்க.
ஆமாமாங்க. ஆமா.
அது நம்ம கணக்கில் தான் டிசி போட்டு நம்ம கணக்கில் கழிச்சிருவாங்க.
ஓ!
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சாயிரம் நம்ம கணக்கில் போட்டுருவாங்க.
ஓ! சரி, சரி, சரிங்க. ம். இது பண்ணும்போது கொஞ்சம் நம்மளோட ஓன் ரிஸ்க்ல தான் பண்ணணும் இல்லைங்களா?
ஆமாங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விற்கிற விலைவாசிக்கு வந்து கடன் வாங்கியெல்லாம் போட்டால் கட்டுப்படி ஆகாது அப்படின்ட்டு தான் நான் புதுசாக போடுற இலையெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறதுங்க.
சரி, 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 சரிங்க.
இது வரைக்கும் போட்டாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே வந்து போடுறது வந்து இது கையில் சொந்த காசு இருந்து போட்டாக்கும் பிரச்சனை இல்லைங்க.
அதான், அதான். ஆ. சரி, சரி, சரிங்க. ஆ. இது என்னன்னா நம்மளா தனியா வாங்கி விட்டோம்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது இல்லைங்களா?
மார்க்கெட்டிங் பண்ண முடியாதுங்க.
ஆ அது பிரச்சனை.
மார்க்கெட்டிங் பிடிச்சி மார்க்கெட்டிங் பண்ண முடியாதுங்க.
ஆ இவங்க மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறாங்க.
ஆமாங்க. இதுதான் இது மட்டும்தான் அவன் கொடுக்குற மருந்துங்க.
சரி, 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 சரி.
இது மட்டும்தான் அவங்க மருந்துங்க. இது எல்லாமே வெளியில் வாங்குற மருந்து தானுங்க.
சரி, சரி. எப்படி தண்ணியில கலந்துக்கிறதாங்களா இதெல்லாம்?
தண்ணியில் கலந்து விட்றதானுங்க.
ஓ! சரி, சரிங்க. தண்ணியில கலந்துட்டா அது குடிச்சுக்கும்.
லிட்டருக்கு ஒரு எம்எல் ரெண்டு எம்எல் வச்சு விடுவோங்க.
ம். சரி, சரி. அந்த இதுலயே ஊத்திருவீங்க இல்லையா?
அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்துட்டுங்க, இல்லை தொட்டியில் விட்டுருவோங்க.
ம். ஓகே. தொட்டியிலேருந்து உங்களுக்கு இதில வந்துரும் இல்லைங்களா?
ஆமாம், இதில் வந்துடுங்க.
சரி, சரி, சரிங்க. தொட்டி அங்க வெளிய வச்சிருக்கீங்களா?
இது இதுதானுங்க இங்கே பைப்பு இருக்குது.
ஆ சரி, சரி. அதான், அதான், அதாங்க.
ஓ! இது நீங்க பார்த்து பார்த்து போட்டுட்டே இருக்கணும்.
ஆமாம், பார்த்து பார்த்து போடணும். ரெண்டாவது வந்து அது அந்த நார்மலாகவே இருந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன். இத்தனை டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லி பேனல் போர்டில் செட் பண்ணிட்டு அப்படின்னாக்குங்க, அந்த ஹீட் அதிகமாக போகும்போது ஏசி ஆன் ஆகிக்கி, மறிச்சு கூலிங் அதிகமாகும்போது ஹீட்ரு ஆன் ஆகிக்கிங்க.
ம். ம். ஓ! சரி.
அந்த மாதிரிங்க.
ஓ! சரி, சரிங்க. அதெல்லாம் போட்டா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா செலவு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆனா என்னன்னா அந்த டெம்ப்ர
கோழியே வெளியில் தெரியாதுங்க. ஃபுல்லாகவே செவுரு வந்துருங்க. செவுரு அந்த கிளாஸு இந்த மாதிரி வந்துருங்க.
ஓ! அந்த மாரி வந்துருங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஓ!
ஃபுல்லாக ஏசிக்குள்ளேயே வளர்றதுங்க.
ஓ!
அதுக்கு தான் அந்த அத்தனை செலவுங்க.
செலவுங்க. ஆமா.
ஆமாங்க.
ஆனா உங்களுக்கு கொஞ்சம் அடி வாங்குறது கம்மியாகும் இல்லைங்களா? அந்த மாரி இருக்குன்னா.
ஆமாங்க. இப்போ வந்து இதில் டெய்லி பத்து போகுதுனாக்கா அது ஒன்று ரெண்டு தான் போகுங்க.
ஒன்று ரெண்டு தான் போகும். அதான், அதான், அதான்.
ஆமாங்க.
அந்த டெம்பரேச்சர்ல இருந்தே இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க. இத்தனை டெம்பரேச்சர்னு சொல்லி அந்த பேனல் போர்டு செட் பண்ணிட்டோம்னாக்குங்க, அதே இதுலயே இருந்துட்டு இருக்குங்க.
ஆ. அதான், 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 அதான்.
எத்தனை வெயில் வெளியில் அடித்தாலுமுங்க உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அந்த டெம்பரேச்சர்லேயே இருந்துகிட்டு இருக்குங்க.
ஆ. இருந்துட்டே இருக்குங்க. அதான், அதான்.
ஆமாங்க. எப்படிங்க ஆஃபீஸ்லாம் ஏசி அதே மாதிரியே இருந்துகிட்டு இருக்குங்க.
ஏசி போட்டு ஆமாங்க. <laughs>
ஆனால் ஒரு பண்ணைக்கே குறைஞ்சது ஒரு அறுபது லட்ச ரூபா செலவு பண்ணணுங்க.
செலவு பண்ணுங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு அந்த மாரி போட்டோம்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் ஆகுங்களா?
ஒரு பண்ணைக்கு பத்து லட்சம் வருங்க.
இந்த ஒரு ரெண்டாயிரம் ச ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
ஆமாம் ஆமாங்க.
ஆ.
இதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பண்ணைக்கு இருபது லட்ச ரூபா வந்துருங்க.
ஆ இருபது லட்ச ரூபா வந்துரும்.
ஆமாம். அது போகிறப்ப அறுபது லட்சங்க.
அதான், அதான்.
அறுபது அறுபது ஒன்று இருபது வந்துருங்க.
ஒரு ஒன்று இருபது வந்துரும். ஆமா.
ஆமாங்க.
இப்ப இது பெரிய செலவு தான் இல்லைங்களா? <chuckles>
ஆமாங்க. இதில் பெருசாலாம் இன்கம் இல்லைங்க. அதெல்லாம் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னே நாங்கள் ஆரம்பிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்குங்க வருஷம் ஒரு ஆறு பேட்ச் வந்துருங்க.
ம்.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பண்ணைகள் அதிகம் ஆக ஆக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேட்ச் நாலு பேட்ச் அந்த மாதிரி தான் வருதுங்க. அதே பார்த்தீங்கன்னா இப்போ கோழி எரு வந்து ஒரு நாங்கள் பண்ணை ஐயாயிரரூவாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்குங்க, இதுக்கு மஞ்சியே பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா ஆயிருதுங்க. முதல்லலாம் மஞ்சி வந்து எக்ஸ்போர்ட் இல்லாத இருந்ததுங்க. எக்ஸ்போர்ட் இப்போ ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா மஞ்சி ரேட் ஏறிடுச்சுங்க. முதல்ல வந்து மஞ்சி மூட்டை எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சி இரநூத்தி முப்பது ரூபா வருதுங்க மூட்டைங்க. இப்போ அந்த எக்ஸ்போர்ட்டெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் நிறுத்துனாங்கனாக்கா கொஞ்சம் அதில் கொஞ்சம் பெனிஃபிட் ஆகுங்க. பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முதல்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மஞ்சி வாங்கி போட்டிருந்தோம் அப்படின்னாக்கா இப்போ இருபத்தி ரெண்டு ரூபா பக்கமாக வருதுங்க மஞ்சியேங்க. அப்புறம் அது வரும்போது வெளியில் மருந்து ஒரு பாஞ்சாயிரத்துக்கு வாங்கி ஊற்றுவோங்க. கரண்ட்டு பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனு பாகரு இந்த மாதிரிலாம் ஓடுச்சுன்னா கரண்ட்டு பில்லு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி வருங்க.
ஒரு பாஞ்சு ரூபாய் இருபது ரூபா செலவாகும்.
பாஞ்சாயிரத்துலேருந்து இருபது.
அதுக்கு குச்சி வச்சு கழிச்சி விடுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் தீனி, அப்புறம் தண்ணியெல்லாம் இது பண்ணுவோம். தண்ணி நைட்டு எப்போவுமே கிளவி கழுவி விடணும்.
ம்.
காலையில் ஒரு டைமு அலாசி ஊற்றணுங்க.
கழுவி விடாமல் இருந்தால் அது ஜேம் ஜேர்ம்ஸ் வந்து இதாகிக்கும்.
ம்.
ஒரு தடவை டப்பா அலசி ஊற்றணும்.
ம்.
ஒரு இருபத்தஞ்சி நாள் ரெண்டு ரெண்டு நேரம் ஃபீடு போடுவோம். சின்ன குஞ்சுக்கு வந்து ஹீட் நிறையா தேவை.